Welcome back Tamil Queen Vlogs மக்களே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநாக்ஸ் தேட்டரில் இருக்கோம். பிரவீன் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் மக்களே.
ஹாய் மக்களே. இங்கே பாருங்கள், நாங்கள் எங்கள் மாமியார், மாமனார், என் ஹஸ்பண்டு எல்லோரும் சேர்ந்து மூவிக்கு வந்திருக்கோம். செம ஜாலியாக இருக்குது. இப்போ உங்களை உங்களுக்கு வந்து அவங்கள நான் வீடியோவில் காட்டுறேன். கைஸ் இங்கே பாருங்கள் எப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஐநாக்ஸ்க்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம் தேட்டருக்கு, படத்துக்கு. ரொம்ப ஜாலியாக இருக்குது. இந்த இடத்தெல்லாம் அப்படியே வந்து விசிட் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் மூவ் ஆன் ஆகிட்டுருக்கோம். என் பையன் பாருங்கள்,
என்னோட சட்டையோட பிராண்ட் பாருங்க. பேசிக்ஸ்.
இது வந்து தாத்தா பேரன். இப்படி போயிடலாமே ஃபுட் கோர்ட்டுக்கு.
ஆ, என் சட்டை அங்க இருக்குமா?
ஆ இதுதானே வழி.
என் சட்டை அங்க இருக்கு பேசிக்ஸ்ல.
ஆ
பேசிக்ஸ்ல அங்க வச்சிருக்காங்க பாரு.
எங்க?
இப்படி வந்து பாரு.
எஸ், ஆசீஸ் போட்டிருக்கிற சட்டை அங்கே பாருங்க, பேசிக்ஸில் ஆசீஸ் போட்டிருக்கிற சட்டை.
என் சட்டை ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணு.
கைஸ் இங்கே பாருங்க, என் பையன் போட்டிருக்கிற இதே ஷர்ட்டு அங்கே வச்சிருக்காங்க, அதே பேசிக்ஸ்.
அதே பேசிக்ஸ்.
அம்மா வாங்கம்மா, அங்கே மஞ்சள் கலரில் பேசிக்ஸ்னு எழுதிருக்கு பாருங்க. அதில் பாருங்க, இந்த பக்கம் ஓரத்தில் நின்றுட்டு இருக்கானே ஒருத்தன், அது ஆசீஸ் போட்டிருக்கிற சட்டை. ஆ இப்படி வைங்க, வாங்க, ஏன்னா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், நடங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட போய்கிட்டு இருக்கோம். அம்மா எப்படிம்மா இருக்கு? ஜாலியாக இருக்கா? Jolly jolly. இவனை பாருங்க, கேப் கிடைக்கிற இடத்துல எல்லாம் நின்றுக்கிறான். லிஃப்ட்டு இது வேற இடத்துக்கு வர்றது. ஃபுட் கோர்ட்டுங்கப்பா சாப்பிட்றதுக்கு. எப்படி போங்க, எப்படி வாங்கப்பா. இந்த அது மாமா வா. ம் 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 இது வந்து இதுக்கு உடம்பு வலிக்கு இது வந்து மிஷினு. இங்கே வருங்க மீன். கைஸ் இப்போ நாங்கள் சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். என் சப்பல் வேறு ஸ்கிட் ஆகுது.
ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. எட்டு மணி ஆகும். பிரவீன் உனக்கு என்னது என்ன வேணும்? அன்னபூர்ணாவா? உனக்கு
எனக்கு என்ன இருக்கு? தோசை. ஒரு தோசை சாஃப்டா சாஃப்டா ஒரு தோசை.
உனக்கு ஒன்று ரெண்டு மூணு இட்லி.
டேடி அங்க இருப்பா.
லைட்டாக சாப்பிடுங்க டாடி.
புதுசா ஒன்று விட்டுருக்காங்க, பிக் பிக் பீஸா சிக்ஸ்.
அக்காவுக்கு வேற ஏதாவது வேணுமான்னு கேளு. ரெண்டு வாங்கி
அங்க பாரு, ஆறு பேரு சாப்பிடுறது எழுநூத்தி ரூபா.
ஆ
சாம்பார் வடை சாப்பிட்றீங்களா? இல்ல இல்ல அப்படி சொல்லாதீங்க, அப்புறம் மாத்திரை போடணும்ல.
நைட்டில் பசிக்கும், சுகர் வரும் பார்க்கலாம்.
ஆமா மாத்திரை. ஆ ரெண்டு இட்லி வாங்கிக்கோங்க. நீங்கம்மா இட்லி தானா?
மூணு இட்லி, ஒரு பொங்கல், ஒரு தோசை.
தோசை வேண்டாமா? என்னோடதா?
ஏதோ ஒன்று உன்னோடதே கொடு, என்ன கொடு.
கைஸ் நாங்கள் மூவிக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அன்னபூர்ணாவில் தான் வாங்கியிருக்கோம்.
நான் இவன் தோசை சாப்பிடக்கூடாதுனால தான் நான்
வாங்கிட்டு இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, நானும் போய் சாப்பிட போகிறேன்.
வாங்கிக்கோ, வேண்டாம், இதே போதும்.
கைஸ் இங்கே பாருங்கள், இந்த ஐஸ்கிரீம் வாங்குறது ஒரு காமெடி.
அதனால பாட்டி வண்டி தனியா வந்து போனாரு.
தனியாக வந்துட்டு போனாரா?
ஏன் இப்படி போகுது அவர் வண்டி, இப்படி முட்டிட்டு போகுது.
வண்டியா?
மண்டை இவ்வளவு தூரம் போகுது. அதெல்லாம்
என்ன விசேஷம் மாமா?
ம் எனக்கு பர்த்டே.
என்ன விசேஷம்? ஓ
யாருக்கு பர்த்டே? எனக்கு அடுத்த மாதம் ஜூன் மூணாம் தேதி பர்த்டே.
ஆ சரி சரி, அது செலிப்ரேஷனா?
ஆ
ஏ அப்பாவை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போங்க.
என் மொபைல் போயிடும். ஸ்கேன்
ஆ தரேன், அங்கே வந்து உள்ளே வந்து தரேன். அம்மா மாமா என்ன கைப்பிடிச்சு வழுக்குது, ஹிட் ஆகுது.
கிட்ட தானே.
எனக்கு ஆகுதுங்கப்பா. ம் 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 ஐயோ. ஆ கைஸ் தேட்டர்கிட்ட வந்துட்டோம். இங்கெல்லாம் கொஞ்சம் வழுக்குது. நீங்கள் யாராவது இங்கே தேட்டருக்கு வரும்போது உங்களுக்கு வலிக்கு இருந்தால் சொல்லுங்கள். படத்துக்குள்ளே போயாச்சு.
சில சமயங்கள் அதெல்லாம் பண்ணணும் பேபி.
கைஸ் அப்படியே நாங்கள் தேட்டருக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோங்க. இப்போ அப்படியே அப்பா முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க, எங்கள் மாமனார். அடுத்து வந்து கொழுந்தனார் பிரவீன் வந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான், மாமியாரும் போயிட்டுருக்காங்க. வீர தீர சூரன் படத்துக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருந்ததுங்க படம். ஃபேமிலி மூவி தான், ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்கள், படம் செம்ம ஹிட்டுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிது அந்த படம். யாராவது பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக போய் பார்க்கலாம். எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது கைஸ். எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you so much. அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், வீடியோ ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டினியூ பண்ணுங்கள் கைஸ். படம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தா எல்லாருமே கூட்டமே இல்லாமல் அப்படியே ஒரு சைலண்ட் தெரிஞ்சது அந்த இடத்துல. ஐநாக்ஸ் தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு திருவிழா மாதிரி அந்த கூட்டம் எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் நாங்கள் படம் முடித்து வரும்போது மணி ஒரு ரெண்டு மணியெல்லாம் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, அப்படியே அமைதியாக இருந்தது அந்த இடமே. ரொம்ப கூட்டமெல்லாம் கம்மியாகி அப்படியே மெதுவாக எல்லாரும் அப்படியே மூவ் ஆன் ஆகிட்டு இருந்தோம்.
போடு போடு பிரவீனா, அப்படி போடு.
பாருங்கள், எல்லாமே ரொம்ப களைப்பாக இருக்காங்க. எங்கள் மாமனார், மாமியார், பிரவீன், என் பையன், என் ஹஸ்பண்டு, நான் எல்லாமே டயர்டில் தாங்க போய்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் என்ன ஒரு காமெடினா, எக்ஸலேட்டரில் ஏறுறதுக்கு முன்னாடி நாங்கள் பட்ட தயக்கம் இருக்கே, அது என்னடானா பாதியிலே நின்றுச்சுங்க.
ஏய், மெதுவா மெதுவா.
இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே நம்ம ஸ்டெப்ஸ்லேயே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நானும் சரி இந்த வீடியோவை இதோடு முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன்.
இறங்குறதுக்கு பயப்படுறாங்க.
ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து எக்ஸலேட்டர் ஒர்க் ஆச்சு, ஆனால் நான் போகும்போது அப்படியே எக்ஸலேட்டர் நின்றுச்சுங்க.
ஒரு கால் எடுத்து வச்சுட்டு இன்னொரு கால் டக்குன்னு வச்சிருங்க.
என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி இதோட நம்ம வீடியோ கட் பண்ணிவிட்டு ஸ்டெப்ஸில் இறங்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை ப எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பயப்படாதீங்கம்மா, ஒரு கால் வச்சீங்கன்னா இன்னொரு கால் ஆட்டோமேட்டிக்கா போய்க்கும்.
உங்கள் எல்லாருக்குமே எங்கள் சேனல் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
இருங்க, நான் வச்சு காட்டா.
தொடர்ந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தமிழ் குயின் விளாக்ஸ்ன்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் நமக்கு ஒரு சேனல் இருக்குது, அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா ஊட்டியோட வீடியோஸ் எல்லாம் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஹிடன் பிளேசஸ் எல்லாம் வந்து வீடியோவாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
பிரவீன் இல்ல விடு, பிரவீன் பிரவீன் விடு, அவங்க அதுல வரட்டு விடு.
ஸோ எங்களுக்கு அந்த சேனலுக்கும் நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுங்க கைஸ்.
ஸ்டெப்ல.
ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். Thank you so much வாட்சிங் my channel. அனைவருக்கும் நன்றி. நாங்கள் இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.
ரொம்ப குறும்பு பண்றான் தமிழ் இப்போ வர வர.
ஆமாம்,
ரொம்ப ஐயோ, இப்படி ஒரு குறும்பை நான் பார்த்ததே இல்லை. நானே இப்படி இருந்தது இல்லை.
ரொம்ப ரொம்ப சேட்டை.
சும்மா இல்ல.
அது முன்னாடி உட்காந்துக்கோங்க, நீங்க போய் ஆஃபீஸ்.
ஏன் பிரவீன்,
நானும் அப்பா அம்மா பின்னாடி உட்காந்துக்கிறோம்.
எப்படி உள்ள தள்ளலாம் பத்தியா உன்னை?